நண்பர்களுக்கும் வணக்கம். வரக்கூடிய இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சனிக்கிழமை அன்றைக்கு சனிப்பெயர்ச்சி இரவு ஒம்பது நாற்பத்தி நாலு அன்றைக்கு சனி கும்பத்திலிருந்து மீனத்துக்கு வருகிறது. அதனால் இப்படிய மீ மேசராசியிலிருந்து மீனராசி வரைக்கும் அன்றைக்கு சனி என்னென்ன சனி என்னென்ன வேலைகள் செய்வது ஒவ்வொரு ராசியாக பார்க்க போகிறோம். அதில் காலபூசத்திற்கு முதல் ராசியான மேசராசியை தான் பார்க்க போகிறோம். மேசராசி மேச லக்னம், அதாவது மேசராசி மேச லக்னத்திற்கு சனி பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறது. சனி மட்டும்தாங்க பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கு. பார்த்தீங்கன்னா சனி மட்டும் கிடையாது, மொத்தம் ஆறு கிரகங்கள் இருக்கு. அதாவது இந்த மேச ராசிக்கு யோகக்காரங்களும் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கலாம், பாவிகளும் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கு. அதாவது ஒன்றாம் இடம், நாலாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம் எப்போதுமே சுத்தமாக இருக்க வேண்டும். இந்த சுத்தமாக இல்லைன்னா அந்த ஸ்தானாதிபதி கெட்டுட்டுங்கன்னா பார்த்தீங்கன்னா அதோட அனுபவிக்கக்கூடிய யோகங்கள் யார்கிட்ட பார்த்தீங்கன்னா லக்னாதிபதிக்கே இருக்கும். ராசி அதிபதி, லக்னாதிபதி இவங்க தான் ஏகப்பட்ட விஷயங்களை அனுபவிப்பாங்க. காரணம் என்ன கேட்டிங்கன்னா, ஒன்றாம் இடம் போது லக்னம், இரண்டாம் இடம் போது அவருடைய குடும்பம், மூன்றாம் இடம் என்பது அவருடைய இளைய சாதனம், அவருடைய வீரியம், அவங்களுடைய உடன் பிறந்த சகோதரர்கள். நாலாம் இடங்கிறது பேங்கு, வீடு, சொத்து, சுகம் இதெல்லாம் அனுபவிக்கக்கூடிய. ஐந்தாம் இடங்கிறது அவருடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், அவங்களுடைய சிற்றின்பம் அனுபவிப்பது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடமா வரும். ஆறாம் இடம் அவருடைய எதிரி, அவங்களுடைய வேலை செய்யல பார்க்கக்கூடிய இடங்கள்ல பகை உருவாக்கக்கூடியது, அவங்களுக்கு நேரடியாக கடன் கொடுப்பது, ஃபைனான்ஸ் வாங்குவது, அதை திரும்பி அடைப்பது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடமா வரும். ஏழாம் இடம் பார்த்தீங்கன்னா ஒரு லக்னாதிபதிக்கு ராசி அதிபதிக்கு ஏழாம் இடம் தான் பார்ட்னரு. ஒரு நாலு பேர் மூணு பேர் கூட்டு செஞ்சு தொழில் செய்யணும்னா அது ஏழாம் இடத்தை தான் பார்க்கணும். அதற்கு பிறகு அவங்களுடைய மனைவி வரக்கூடிய இடத்த ஏழாம் இடமா தான் பார்க்கணும். சின்ன வயசுக்காரங்க இருந்தாங்கன்னா அவங்களுடைய ஏழாம் இடம் தான் கேந்திர ஸ்தானம், படிப்பு கொடுக்கக்கூடிய இடம். அதற்கு பிறகு நோய், மர்ம உறுப்புகளில் நோய் கொடுக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா அது ஏழாம் இடம் தான். அதற்கு பிறகு எட்டாம் இடம் தான் தடை, தண்டனை, அபமானம், கெட்ட பெயர் எடுப்பது, இது பூரா எட்டாம் இடம் கொடுக்கும். அதுக்குடைய ஆயுள் காலங்கள் எட்டாம் இடத்துல இருக்குது. அதுக்கு பிறகு ஒன்பதாம் இடம் அப்பாவுடைய சொத்து, சுகம், அப்பாவுக்கு நல்ல ஒரு ஃப்ரெண்டாக இருப்பானா லக்னாதிபதி அப்படின்னு பார்க்கக்கூடிய இடம். தம்முடைய போன ஜென்மத்தில் பாவ புண்ணியத்தை இந்த ஜென்மத்தில் அனுபவிக்க முடியுமா, ஊர் சுற்றுறது, கோயில் குளம் போவது, இதெல்லாம் அனுபவிக்கக்கூடிய இடம் ஒன்பதாம் இடம். அதற்கு பிறகு பத்தாம் இடம் தொழில். சின்ன வயதுக்காரங்களுக்கு பார்த்தோன்னா பத்தாம் இடம் கேந்திரஸ்தானம், படிப்பு கொடுக்கக்கூடிய இடம். பதினோராம் இடம் பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய இடம், பெரிய பிஸ்னஸ் பண்ணக்கூடிய இடம். மூத்த சகோதரனுடைய அந்த லக்னாதிபதிக்கு நட்பாக இருப்பாரா பகையாக இருப்பான்னு பார்க்கக்கூடிய இடம். பன்னிரெண்டாம் இடம் அயன சயன போகம். அவன் நிம்மதியாக சாப்பிட்டுட்டு, சின்ன வயசு பசங்களாக இருந்தால் நிம்மதியாக தூங்குவாங்களா வீட்டில், நிறைய டிவி பார்ப்பாங்களா, இல்லை இரவு நேரங்களில் நிறைய வெளியில் அலைச்சல் அலைவாங்களா அப்படின்னு பார்க்கக்கூடிய இடம். கல்யாணம் ஆனவங்க பார்த்தீங்கன்னா இரவு நேரங்களில் நல்லா சாப்பிடுவாங்க, நல்ல கணவன் மனைவியுடைய இன்பமாக இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி பார்க்கக்கூடிய இடம் தான் அயன சயன பாவம்னு சொல்லிட்டு பனிரெண்டு பன்னிரெண்டாம் இடம். இந்த பனிரெண்டு இடங்களும் ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொள்ளும் போது இந்த ஒவ்வொரு மனிதர்களுக்கும் யோகமாக இருக்குமா பாவமாக இருக்கான்னு சொல்லிட்டு தான் இந்த கோச்சாரத்தில் பார்க்கக்கூடிய காலங்கள். இதில் சுயகட்டங்களில் வந்து ஜாதகம் ரொம்ப வலுவாக இருந்துச்சுன்னா கோச்சாரம் எதுவும் செய்யாது. சுயகட்ட ஜாதகம் கெட்டு கோச்சாரமும் கெட்டுட்டுனா இந்த ஜாதகங்களில் பலனை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை தான் அனுபவிச்சு ஆகணும். இல்லை கோச்சாரமும் நல்லா இருந்து சுயகட்டத்தின் தசாபதி சூப்பராக அப்படி இருக்குங்கன்னா கோச்சாரம் அந்த சுயகட்டத்தை எதுவுமே பண்ணாது. அதனால் இந்த பலன் வந்து நூறுக்கு எழுபத்தஞ்சி பெர்சன்டேஜ் கோச்சாரமும் அதுவும் நல்லா இருந்தால் சூப்பராக இருக்கும். இல்லை என்றால் அங்கேயும் கெட்டு இங்கேயும் கெட்டுண்டா இந்த பலனை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். அதனால் நல்லா இருக்கிறவங்களுக்கு, அதாவது நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகை எட்டரை கோடி மக்கள், அதை பன்னிரெண்டாக டிவைடு பண்ணணும். பன்னிரெண்டு ராசிக்கும் பன்னிரெண்டால் டிவைடு பண்ணோம்னா கிட்டத்தட்ட நாற்பது நாற்பது சதவீதம் வரும். அதை நாலாக டிவைடு பண்ணும்போது ஒரு பத்து சதவீதமோ பதினஞ்சு சதவீத மக்கள் கண்டிப்பாக மேசராசி மேசலக்கணக்காரங்க கஷ்டப்பட தான் செய்வாங்க. நல்லா இருக்கிறவங்க பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்துக்குள்ள வீடியோ ஃபார்வர்ட் பண்ணுங்கள், உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உதவிகள் பண்ணுங்கள். நான் இதை சொல்கிறது எத்தனை ராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்கும் எத்தனை ராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்குன்னு என்னால் சொல்ல முடியாது. அதனால் உங்களுடைய கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரிக்கே இந்த வீடியோ பாருங்கள். நல்லா இருக்கிறவங்க ஏற்றுங்க, நல்லாதவங்க நான் நல்ல விஷயம் சொல்லுவேன், கெட்ட விஷயம் இருக்கும்போது அவங்களுக்கும் நல்ல விஷயம் சொல்லுவேன். இதை எல்லாத்தையும் கேட்டு லாஸ்ட்டு வரைக்கும் இந்த வீடியோவை பாருங்கள். டப்பு டப்புன்னு தள்ளி விட்டுறாதீங்க. தள்ளி விட்டால் விஷயம் நடக்காது. நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நான் சொல்லிடுவேன். நான் இறைவனுக்கு பயந்து இங்கே ஜாதகம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால் அந்த இறைவன் வந்து இந்த மக்களுக்கு தேவையான விஷயத்த சொல்லுங்கள், எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். அதில் சம்பாதிக்கிறதுக்கு பெரிய விஷயம் இல்லை. நீங்கள் கொடுக்குற ஒரு லைக்கு, நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைபருக்காக நான் சொல்லலை. இது என் மனசுக்குள்ளே தோணுது. ஒரு விஷயத்தை படிக்கிறோம், ஒரு விஷயத்தை கற்றுக்கிறோம், அந்த விஷயத்த யூடியூப் மூலியமாக மக்களுக்கு கொடுக்கலாங்கிறது தான் எங்களுடைய முதல் வேலை. அதனால் நீங்கள் இதை பார்த்துட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, கமெண்ட் போடுங்க, என்ன ப்ராப்ளம் என்ன இருக்குன்னு சொல்லி கமெண்ட் போடுங்க. உங்களுக்கு எல்லா விஷயங்களுக்கும் இந்த தகவல் கிடைக்கும். காரணம் அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் அறுபது வயசில் மட்டும்தாங்க இதில் இருக்காங்கன்னு கேட்டால் கிடையாது. எழுபது வயசில் இருக்காங்க கேட்டால் அதுவும் கிடையாது. எண்பது வயசில் இருக்காங்க கேட்டால் அதுவும் கிடையாது. பன்னிரெண்டு வயசில் இருக்காங்க கேட்டால் அதுவும் கிடையாது. முப்பது வயசுல இருக்காங்க கேட்டால் அதுவும் கிடையாது. எல்லா வயசுலையும் இந்த இதில் ஜாதகங்களும் இருப்பாங்க. ஒரு வயசுல இருந்து நூறு வயசு வரைக்கும் இந்த மேசராசி மேச லக்னத்தில் இருப்பாங்க. இதை எப்படிங்க பிரித்து எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஜோதிடத்தில் வந்து ஒரு கணக்கு இருக்குது. நம்மளுடைய ராசி கட்டம் பன்னிரெண்டு. அதனால ஒரு வயசுல இருந்து பன்னிரெண்டு வயசு வரைக்கும் பிரிக்கிறதுக்கு இங்கே ஒரு இடம் இருக்கிறது. ஒரு டிவைடிங் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொம்பளை புள்ள ஒரு வயசுக்கு எத்தனை வயசுக்கு வயசுக்கு வரும்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு வயசுக்கு மேலே தான் ஒரு பொம்பளை புள்ள ஒரு வயசுக்கு வரும். இது வந்து சித்தர்கள் யோகிகள் வதி வகிக்கப்பட்ட கணக்கு. அந்த இன்னை வரைக்கும் அந்த கணக்கு பொய்யாகல, அந்த கணக்கு கரெக்டாக இருக்கிறது. ராசி கட்டத்தை பிரித்து அதுக்கு பிறகு ஒரு பெண் பிள்ளை வயசுக்கு இத்தனை வயசுக்கு தான் வயசுக்கு வரும்னு சொல்லிட்டு இங்கே பிரித்து வச்சிருக்காங்க. அந்த காலகட்ட அடிப்படையில் தான் ஆயுள் காலங்களையும் பிரித்து வச்சிருக்காங்க. பன்னிரெண்டு ராசிக்கு பன்னிரெண்டு பன்னிரெண்டா டிவைடு பண்ணோம்னா நூற்றி இருபது வயதுகள் வரும். இந்த மேச ராசிக்காரங்களுக்கு பன்னிரெண்டு வயதில் பெண் குழந்தைகள் வயசுக்கு வரும். அதே டயத்தில் ஆண் குழந்தைகள் பன்னிரெண்டு வயசுக்கு வயசுக்கு வந்துடுவார்கள். அவங்களுக்கு இந்த பன்னிரெண்டு வயசுக்குள் என்னங்க நடக்கும்? அதுக்கு பிறகு இருபத்தி நாலு வயசுல உள்ளவங்களுக்கு என்ன நடக்கும்? அதற்கு பிறகு முப்பத்தாறு வயசுல உள்ளவங்களுக்கு என்ன நடக்கும்? அதற்கு பிறகு நாற்பத்தி எட்டு வயது உள்ளவங்களுக்கு என்ன நடக்கும்? அதற்கு பிறகு அறுபது வயது உள்ளவங்களுக்கு என்ன நடக்கும்? அதற்கு பிறகு எழுபது வயது உள்ள என்ன நடக்கும்? எண்பத்தி நாலு வயது உள்ள என்ன நடக்குங்க அப்படின்னு பன்னிரெண்டு பன்னிரெண்டா டிவைட் பண்ணி மொத்தம் ஏழு கட்டமாக இதை பிரிச்சாச்சு. எப்போ ஒரு ஜாதகம் பார்த்தாலும் ஏழு கட்டமாக பிரிச்சு கொள்ளலாம், ஆறு கட்டமாக பிரிச்சு கொள்ளலாம், எட்டு கட்டமாக பிரிச்சு கொள்ளலாம். பண்ணி அப்பதான் பலன்கள் வரும். அது பன்னிரெண்டு வயதில் உள்ளவங்களுக்கு இந்த சனி பயிற்சி என்னங்க செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது லக்னாதிபதி எங்க சொல்லக்கூடியவன் மூணாம் இடத்தில் இருப்பதனால் சின்ன சின்ன சண்டை, வீட்டில் சண்டை சச்சரவுகள் வரும். பன்னிரெண்டாம் அதிபதி இரண்டாம் இடத்தில் இருப்பதால் நல்ல உணவு பழக்க வழக்கங்கள் நல்லா சாப்பிடுவாங்க, உடல் பருமனமாக இருக்கும். அதற்கு பிறகு நாலாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துக்கு போனதால படிக்கக்கூடிய இடங்கள்ல படிப்பு மூளையில நிற்காது. அதனால சின்ன சின்ன சங்கட்டங்கள் வரும், வீட்டுல அடி வாங்குவாங்க பசங்க. அதற்கு பிறகு ஐந்தாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துக்கு போனதுனால மூளை வந்து மழுங்கி போயிடும், ஞாபக சக்தி இழந்துருவாங்க பன்னிரெண்டு வயசுல உள்ள ஆண் பெண் இரு வாழர்களும். அதற்கு பிறகு இருபத்தி நாலு வயசுல உள்ளவங்களுக்கு என்னங்க நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி நாலு வயசுல உள்ளவங்க காலேஜ் முடிச்சுட்டு வேலைக்கு போகக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அது கூடிய பத்தாம் பதினொன்று கூடிய சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்துக்கு போனதுனால வேலைக்கு அலைவாங்க. வேலைக்கு அங்கங்க இன்டர்வியூக்கு போறது, வேலை கிடைக்காம இருக்கிறதுக்கு நிறைய அலைச்சல், இரவு நேரங்களில் பயணங்கள், வெளியூர் பயணங்கள், அதில் நிறைய அலைச்சல் அலைவாங்க. அது மூலியம் பயங்கர சிரமப்படுவாங்க. அதுக்கு பிறகு அடுத்த ரெண்டாவது டிகிரிக்கு படிக்கக்கூடியவங்க ரொம்ப சிரமப்படுவாங்க. எவ்வளோ நாளைக்குங்க சிரமப்படுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் மாறக்கூடிய காலம் வரைக்கும், புதன் மாறக்கூடிய காலம் வரைக்கும், அதற்கு பிறகு ராசி அதிபதி கூடிய சந்திரன் மாறக்கூடிய காலங்களில் கொஞ்சம் இதாக இருக்கும். சனி மட்டும் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்துட்டுனா சனியோட வேலை என்னவோ அது மட்டும் தான் செய்யும். இப்போ பார்த்தீங்கன்னா மூணு நாலு கிரகங்கள் அங்கே மாட்டினதுனால இது அந்த இருபத்தி நாலு வயசுல உள்ளவங்களுக்கு நிறையா லவ் ஃபெயிலரு, அது மூலியமா நிறைய கோர்ஸ் இருக்கக்கூடிய இதில் ஃபெயிலரு, அதற்கு பிறகு வீட்டில் தாய் தந்தர்களுடைய கஷ்டங்கள் சிரமங்கள் அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலைகள், அதற்கு பிறகு அவங்களுக்கு நோய் சம்பந்தப்பட்ட இடத்துல பிரச்சனைகள் வந்து ஆரம்பிச்சிடும். காரணம் கேட்டால் ஆறாம் இடத்துல கேது இருப்பதால் அந்த இருபத்தி நாலு உள்ள பசங்களுக்கு நிறைய மனவிருத்தி வந்துவிடும். யார் யாருக்கெல்லாம் கேது ஆறுல இருக்கிறதோ உங்களுக்கு மனம் வந்து விருத்தி ஆகக்கூடிய காலங்களாயிடும். அதனால அந்த இருபத்தி நாலு உள்ள பசங்க கவனமாக இருக்கணும். மனம் சஞ்சலம் ஆயிடுச்சுன்னா வீட்டை விட்டு ஓடக்கூடிய சூழ்நிலை ஆயிடும். வீட்டில் அப்பா அம்மாட்ட க கெட்ட பேர் இருக்கக்கூடிய சூழ்நிலை ஆயிடும். அதனால மேச ராசி மேச லக்னக்காரங்களுக்கு இயல்பாகவே கோபம் இருக்கு. அதனால இந்த சனி மா மாறக்கூடிய காலம் வரைக்கும் கவனமாக செல்லுங்க. ஏன்னா அந்த சனி இருக்கிறது பூரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் இருக்கிறது. அதற்கு அடுத்த நட்சத்திரமாக உத்தரட்டாதி வந்துடும். அதுக்கு அடுத்த நட்சத்திரம் ரேவதி. ரேவதி நாலு பாதம் கிடக்கிற வரைக்கும் ரொம்ப உஷாரா இருக்கணும். உத்தரட்டாதி நாலு பாதங்களை கிடக்கிற வரைக்கும் உஷாரா இருக்கணும். காரணம் கேட்டிங்கன்னா இந்த ரெண்டு நட்சத்திரமே மேசராசி மேஜ லக்னத்திற்கு பகையான நட்சத்திரம். மூன்று ஆறு கூடிய நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா புதனாக வரும். அதற்கு பிறகு சனியோட நட்சத்திரம் உத்தரட்டாதி நட்சத்திரம். இந்த நட்சத்திர காலங்கள்லையும் பத்து பதினொன்றாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருப்பதால் நிறைய வேலைக்கு அலையக்கூடிய சூழ்நிலை, மனம் வெறுத்து போயிடும். அந்த அளவுக்கு அலைச்சல் இல்லாமல் வேலையை கொடுக்காது. அது இல்லாமல் அது பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்தை பார்த்துரும். அப்போ பயங்கரமான அலைச்சல், கடன் வாங்குவது, கடன் கொடுக்கறதுல இதெல்லாம் பயங்கரமாகும். எதிரியோட தொல்லைகள் அதிகமாயிடும். உங்களுக்கு எதிரிகளை சந்திக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள்ல பயங்கரம் கடுமையான போராட்டங்களுக்கு பிறகுதான் உங்களுக்கு அந்த வேலையை கொடுக்கக்கூடிய கடைசியில இருக்கும். சனி பயிற்சி கடைசியில தான் உங்களுக்கு அதோட வேலையில நடக்கும். அது வரைக்கும் நடக்காது. அதனால கவலைப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையா இருந்து அந்த விஷயத்தை சாதிங்க. அதற்கு பிறகு முப்பத்தாறு வயதுல உள்ளவங்களுக்கு நடக்கக்கூடிய மேச ராசி மேச லக்கணம் பார்த்தீங்கன்னா அந்த டயத்துல தொழில் வளம், குடும்ப வளம், இந்த இடத்துல கல்யாணம் ஆகாதவங்களுக்கு ஆவறது, இந்த மாதிரி இடத்துலலாம் சிக்கல்கள் நிறைய ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு நோயிலேருந்து தப்பிக்கணும், ஃபஸ்ட்டு கடன்லேருந்து தப்பிக்கணும். அதுக்கு பிறகு வேலை தேடுவதில் பிரச்சனைகள் இருக்கும். பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு ரொம்ப கவனமாக பிஸ்னஸ் கையாளுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ராசி அதிபதி மூணாம் இடத்துல இருப்பதனால் ஒரு பத்தாயிரம் ரூபா போட்டு உடனே பத்தாயிரம் ரூபா தான் எடுக்க முடியாது. பத்தாயிரம் ரூபா போட்டிங்கன்னா மூணாயிரம் ரூபா தான் எடுக்கலாம். ஏன்னா இந்த மூன்றாம் இடங்கிறது சின்னது. பெருசு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடம் பதினோராம் இடம்லாம் பெருசாக இருக்கும். மூணாம் இடம்னா சின்னது. அதனால குறைவான பேமெண்ட் தான் இருக்கும். உங்களுடைய ராசி அதிபதி மூணாம் இடத்துல இருக்கனால குறைவாக வந்தாலும் அதை கவனமாக கையாளுங்க. அது போக போக ரொம்ப பெரிய ஒரு விஷயங்கள் நடக்கும். ராகு பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பதனால் உங்களுக்கு நரம்பு சம்பந்தப்பட்டான பிரச்சனைகள்லாம் வரும். ரொம்ப கவனமாக கையாளுங்க. அதற்கு பிறகு நாற்பத்தி எட்டு வயது பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களும் ரொம்ப ஆண் பெண் இருவராலும் குடும்பத்தில் உள்ளவங்களும் பசங்க குள்ள குட்டிக்குள்ள வீட்டில் சண்டை சச்சரவுகள் வரும். பசங்கள் கூட பார்க்கக்கூடிய இதில் சண்டை சச்சரவுகள் வரும். அவங்களும் கவனமாக கையாளுங்க. அதற்கு பிறகு அறுபது வயது உள்ளவங்களுக்கு அறுபதாம் கல்யாணம் பண்ண சூழ்நிலை வந்தால் போயிட்டு வாங்க. போய் நம்மளுடைய அறுபதாம் கல்யாணம் அபிராமி கோயிலில் போய் திருக்கடையூர் போகக்கூடிய சூழ்நிலை தான் போயிட்டு அறுபதாம் கல்யாணம் பண்ணிட்டு வாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த சனி பன்னிரெண்டாம் இடத்துலலாம் ஆயில் காரங்கன் கெடுப்பான், அவங்களுடைய ஆயிலை கெடுப்பான். அதற்கு பிறகு பன்னிரெண்டாம் இடத்துல சல்லி உங்களுடைய எலும்பு பிரச்சனை, மஜ்ஜை பிரச்சனை, உடல் நலத்தை அப்படியே குன்றி போவது, இதுக்கான ஒரு பிரச்சனைகள்லாம் உருவாக்கும். ராகு அங்கே பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பதனால் உங்களுக்கு நரம்பு சம்பந்தப்பட்டமான பிரச்சனைகள், உங்களுக்கு தலை வலி, பின்னாடி முதுகு வலி இதெல்லாம் அதிகப்படுத்திடுவான். அதனால ஆயிலை பங்கப்படுத்துவான். அதனால அந்த டயத்துல நம்மளுடைய அபிராமி கோயிலில் திருக்கடையூர் போயிட்டு அறுபதாம் கல்யாணம் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு அந்த வகையில நிறைய ஆயுள் காலங்கள் நல்லா இருக்கும். அதற்கு பிறகு எழுபத்தி ரெண்டு வயதில் உள்ளவங்களுக்கு ஆயுள் கண்டிப்பாக பங்கமாகவே ஆயிடும்.
ரொம்ப கவனம். அதுக்கு அந்த பார்க்கக்கூடிய சூழ்நிலை வேணாம். உடல் நலத்துக்கு தேவை அமைதியான மனமும். அந்த டயத்தில் தான் பிள்ளை குட்டிக்கிட்ட சண்டை, பேரம்பேத்திட்ட சண்டை, வீட்டை விட்டு வெளியில் போவது. இந்த காலகட்டத்தில் அறுபது வயதுக்கு மேலே உள்ளவங்களுக்கெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை ஆகிடும். ஏன்னா அந்த சனி என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் உள்ளது வெளியே கொண்டுட்டு வந்து பயங்கரமான கஷ்டப்பட வச்சிடும். அந்த கஷ்டத்துக்கெல்லாம் போகாமல் பெத்த தாய் தந்தியை நல்ல கவனமாக பாருங்கள். அவங்கள தவிக்க விட்டோம்னா அதோட கஷ்டங்கள் பிள்ளைகள் தான் அனுபவிக்கணும். அதை வரக்கூடிய அடுத்த காலங்களில் உங்கள் பிள்ளைங்களை உங்களை கொடுமைப்படுத்தும். அதனால் கவனமாக கையாளுங்க. வரக்கூடிய சனி பெயர்ச்சி மேசராசி மேச லக்கணத்திற்கு எல்லா வகையிலையும் பொறுமையாக இருந்து இந்த இந்த சனி பெயர்ச்சியை கடந்து போனீங்கன்னா வரக்கூடிய அடுத்த வரக்கூடிய சனி உங்களுக்கு மூன்று சுத்துகளாக வரும். ரெண்டரை ரெண்டரை வருடங்களாக மூணு சுற்று வர வேண்டியது இருக்கு. ஏழரை வருஷத்துக்கு இருப்பதனால் உங்களை ஒரு ஆட்டி படைச்சு தான் போகும். மொதல் சனி நல்லதையும் கொடுக்கும், கெட்டதையும் கொடுக்கும், இன்பத்தையும் கொடுக்கும், துன்பத்தையும் கொடுக்கும், எல்லாத்தையும் கலந்து கொடுக்கும். அதனால் எல்லாரும் எல்லா வளமும் பெற்று சனியோடைய காலத்தை கொண்டுட்டு போய் கடந்து போகிறது தான் உங்களுக்கு காலம் சிறந்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த மக்கள்கிட்ட வாழ்கிற மக்கள்கிட்ட தான் சனீஸ்வர பகவான் அப்படியே காற்று மூலியமாக அலைஞ்சிக்கிட்டு இருக்கான். அதனால் மனிதர்களே இறைவனாகி இறைவனே மனிதர்கள் ஆகிறதுனால மக்கள் தான் நமக்கு காசு கொடுக்குறாங்க, மக்கள் தான் நமக்கு வேலை கொடுக்குறாங்க. அதனால் மனிதர்களுக்கு மனிதர் ஒற்றுமையாக இருந்து மனிதருக்கு மனிதர் சண்டை போடாமல் இருந்தீங்கன்னா இந்த ராசி கட்டத்தை தாண்டி நீங்கள் சாதிக்க வேண்டிய விஷயத்தை சாதிச்சிருவீங்க. இல்லை போகிற இடங்கள்லாம் சண்டை சச்சரவுகள் நீங்கள் போட்டிங்கன்னா கூடிய வரக்கூடிய காலங்களில் எல்லாத்தையும் கஷ்ட நஷ்டங்களும் அனுபவிச்சுட்டு அந்த துக்கங்களை அனுபவிச்சுட்டு இந்த சண்டை சச்சரவுகளை அனுபவிச்சு ஜெயிலுக்கு, ஸ்டேஷன், கட்ட பஞ்சாயத்து இதில் பூரா அடிதடியை சந்திச்சு நீங்கள் அனுபவிக்கக்கூடிய கெட்ட பலனையே அனுபவிப்பீங்க. நல்ல பலனே உங்களுக்கு கிடைக்காது. வீட்டில் புள்ள குட்டியிலேருந்து பொண்டாட்டி புள்ளியிலேருந்து தாய் தந்தையிலேருந்து எல்லாத்தையும் சண்டை சச்சரவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை வரும். குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலை கூட வரும். அதெல்லாம் ரொம்ப கவனமாக கையாளுங்க. நீங்கள் வணங்க வேண்டிய இறைவனை பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை நம்புங்க. ஏன்னா உங்களுக்கு நீங்கள்லாம் மேசராசியாக இருப்பதால் பக்கா பக்கா பலனை கொடுக்கக்கூடிய முருகப்பெருமான் ஞானகாரகன். அவனை போய் எங்கெங்கெல்லாம் உங்களுடைய வீட்டுக்கு அருகில் உள்ள கோயில் இருக்கிறதோ அந்த கோயிலெல்லாம் போய் முருகப்பெருமானை பிடிச்சிங்க. உங்களுக்கு எல்லா வகையான துன்பங்களையும் நீக்கி வளங்களை கொடுப்பாரு. முருகப்பெருமான் தான் நம்மளுடைய உடம்புக்கு மூல பலன் கொடுக்க ஒரு அவரை பிடிச்சிங்க, உங்களுக்கு எல்லா விஷயங்களும் நடக்கும். அதற்கு பிறகு சனீஸ்வர பகவானுக்கு நிகரானவன் ஆஞ்சநேயர். அவரு எல்லா முரட்டுத்தனம் பலத்தையும் குறைச்சி ஞானத்தை கொடுக்கக்கூடியவர். அதனால அருகில் ஆஞ்சநேயர் கோயில் இருந்தாலும் மாதத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய முதல் சனிக்கிழமை போய் அவருக்கு ஒரு எள்ளெண்ணெய் தீபமோ இல்லைன்னா நெய் விளக்கோ போட்டு அவருக்கு ஸ்ரீராம ஜெயம் ஒரு பேப்பரை எடுத்து நூற்றி ஒரு எட்டு நூற்றி ஒன்று ஐம்பத்தி ஒன்று அப்படி பேப்பர்லேயே ஸ்ரீராம் ஜெயம் எழுதுங்க. இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த வேண்டுங்க, இந்த பிரச்சனை நடக்கக்கூடாதுன்னு சொல்லி கூட ஜீரா ஸ்ரீராம ஜெயமாக வேண்டி அந்த பேப்பரை மடிங்க. மடித்து அவருடைய கழுத்தில் போடுங்க, கழுத்தில் போடுங்க. அதற்கு பிறகு வெத்தலையில மாலை கட்டி போடுங்க, உங்களுக்கு எல்லா விஷயங்களும் நடக்கும். இல்லைன்னா உணவுல வடையில மாலை கட்டி போடலாம். வரக்கூடிய ஒவ்வொரு விஷயம் போனீங்கன்னா உங்களுடைய தாக்கம் குறைஞ்சி அந்த சனியோட கண்ட்ரோல்லேருந்து தப்பிச்சிருவீங்க. அதற்கு பிறகு உங்களுடைய இஷ்ட தெய்வம், உங்களுடைய குலதெய்வம் பிரார்த்தனை பண்ணீங்க. உங்கள் வீட்டில் அன்னாடு விளக்குகள் எரியட்டும். அக்கம் பக்கம் வீட்டெல்லாம் ஃப்ரெண்ட்லியாக இருங்க. உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் நடக்காது. இதை தவிர மேசராசிக்காரங்களுக்கு கோபம் ரொம்ப அதிகமாக வரும். கோபத்தை குறைச்சிக்கிங்க. ஓகேங்களா? இவ்வளவு தூரம் நான் சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கீழே உள்ள என்னுடைய யூடியூப்பில் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ராசிக்காரங்க இது நல்லா இருக்குது, பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.